இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
அடுத்தவங்களை பிரியப்படுத்தணும் நீங்கள் வாழ்ந்தா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்காதப்போ அவங்க உங்களை கொதிக்கிற உருளைக்கிழங்கு மாதிரி இறக்கி வச்சிருவாங்க. எனக்கு தெரியும், ஏன்னா அதை அனுபவிச்சிருக்கேன். நான் என்ன செய்ய விரும்புறேனோ அதைத்தான் நான் செய்யறேன். ஏன்னா தேவனுடைய வல்லமை என் வாழ்க்கையை மாத்துறத நான் பார்த்துருக்கேன். அதை அவர் உங்களுக்கும் செய்வாரு. எல்லாத்துக்கும் திறவுகோல் தேவனுடைய வார்த்தையில இருக்கு. நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். நான் இன்னைக்கு மனுஷரை பிரியப்படுத்துற நேரம் பத்தி உங்களோட பேச விரும்புறேன். இங்க இருக்கிற யாராவது மனுஷரை பிரியப்படுத்துற மாதிரி நடந்திருக்கீங்களா? நம்ம எல்லாருக்குமே கொஞ்சமாவது மனுஷரை பிரியப்படுத்துகிற ஆசை இருந்துட்டு தான் இருக்குது. அது தப்பு இல்லை. வேதம் மனுஷரை அன்பு கூற சொல்லுது. ஆனால் தேவனுக்கு விரோதமாக இருந்து வெறும் மனுஷரை மட்டுமே பிரியப்படுத்த நம்ம பலியாக்கிக்கிட்டோம்னா நம்ம செய்யக்கூடாத ஒன்றை செய்கிறவங்களாயிடுவோம். ஆமேன். நான் சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். யாராவது உங்ககிட்ட ஏதாவது உதவி கேட்கும்போது சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நிமிஷமே அதுக்காக வருத்தப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது செய்ய சரின்னு சொல்லிட்டு பின்னாடி அதுக்காக கத்திக்கிட்டு முணுமுணுத்துக்கிட்டு இருந்திருக்கீங்களா? அவ்வளோ அமைதியாக இருந்துடாதீங்க. நீங்கள் ஒருவேளை சரின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள உண்மையிலேயே வேண்டான்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு மேலே கடைசியாக அந்த வேலை செய்கிறப்போ உங்களுக்கு அது ஒரு சுமை போல தெரிஞ்சிருக்கும். கடைசியில் அதை கேட்டவங்க மேலேயே கோவப்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் ஒத்துக்கிட்டது யாரு? நீங்கள் தானே. நான் கூட ஒருத்தர் என்ன பல வருஷங்கள் கட்டுப்படுத்துனது தெரிய வந்தப்போ அவரோட ரொம்ப கோவமாக இருந்தது ஞாபகம் இருக்குது. அப்போ தேவன் என்ன சொன்னார் தெரியுமா? அவங்க மேலே கோவப்படுறது எதுக்கு? கட்டுப்படுத்த அனுமதி நீ தானே கொடுத்த அப்படின்னாரு. <laughs> வேண்டான்னு சொல்ல முடியாத அளவுக்கு தியாக மனோபாவத்தோட இருக்கீங்களா? இல்லைன்னு சொல்லும்போது மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சி வருதா? நம்ம எல்லாருமே மனுஷரை தான் பிரியப்படுத்த விரும்புகிறோம். உண்மையிலேயே மனுஷரை அன்பு செலுத்தி வாழணும்னு வேதம் நமக்கு சொல்லுது. அதை பற்றி அப்புறமா கொஞ்சம் பேசுவோம். ஆனால் மனுஷரை பிரியப்படுத்துறது நம்மளை தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போக செய்யும்போது இல்லை, தேவனை வெறுக்க செய்யும்போது. பிரியமாக நடக்க செய்யலாம், இல்லைன்னா மனுஷனுக்கு பயப்படுறதுல அதை செய்யலாம். அதாவது மனுஷனோட அங்கீகாரம் பெறுவதுக்கோ இல்லைன்னா பயத்தினாலேயோ செய்யலாம். நம்மளை கெட்டவங்க நினச்சிருவாங்களோ, இல்லை அவங்கக்கிட்ட ஆதரவை இழந்துருவோமோ, அவங்க கோவப்படாமல் இருக்கணும், இல்லை நம்ம மேலே கோவத்தால் பயந்து இப்படி நினச்சிதான் பல சமயங்களில் முடியாத விஷயத்தையும் சரின்னு சொல்லிடுறோம்.
நான் வளர்ந்த வீட்டில் மோசமான நிலைமை இருந்துச்சு. எங்கள் அப்பா என்னை அதிகமாக பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செஞ்ச ஒரு தகப்பன். குடிபோதையில் வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மாவை எப்போவுமே அடிப்பார். அவர் வீட்டில் எல்லாத்தையும் தான் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். அவர் ரொம்ப சீக்கிரம் கோவப்படுவார். அதனால தான் என் வாழ்க்கையோட ஆரம்பத்தில் அவர் சந்தோஷமாக வைக்கணும்னு முயற்சிக்கிற ஒரு பழக்கத்துக்கு நான் ஆளானேன். அதனால் வீட்டில் கொஞ்சம் அமைதி நிலவ சமாதான தூதர் மாதிரியே நான் ஆயிட்டேன். சின்ன வயசில் ஒரு பழக்கம் இல்லை உள்ளுணர்வு நமக்குள்ளே பதிஞ்சிருச்சுன்னா அது வாழ்க்கை முழுக்க நம்மோடு தான் பயணிக்கும். வாழ்க்கை முழுசும் சுமக்க வேண்டியதாகிடும். ஆக நம்ம நாமே அழுத்தி வெளியில் வரணும். இல்லைன்னா அதே பழைய வட்டத்திலேயே நம்ம சிக்கிக்குவோம். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கிட்டதும் எல்லாமே தானாக மாறிடுமான்னா ஆண்டவர் நம்மளை விடுவிச்சிருவார். ஆனால் பழைய பழக்கங்கள் தானாக கலைஞ்சு போயிடுமான்னா அதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு பழைய பழக்கம் எளிதாக விட்டு போகாது. அது நம்மளை மறுபடியும் அதே வழியில் இழுக்கத்தான் செய்யும். அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இதை பார்த்தா நாமே ஒன்று கடிச்சிட்ட மாதிரி அந்த பழக்கத்துக்கு தானாக திரும்பிடுவோம். நான் யாராவது ரொம்ப நெருங்கியவங்களோ குடும்பத்துலேயோ நல்லா பாசம் வச்சவங்களோ கூட இருந்தால் நான் ரொம்பவும் நேசிக்கிற ஒருத்தரை கோவப்படுத்திட்டேன்னு தோணுச்சுன்னா இன்னும் கூட அவங்கள சந்தோஷப்படுத்த என்னால் ஏதாவது செய்யணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். அப்படியே ஓடி போய் நாம எல்லாமே சரி பண்ணுறதுக்கு முயற்சி செய்யாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை எதிர்க்கணுங்கிறதுக்காக அதை எதிர்த்து நிற்கணும். அதுக்காக முழுசாக விடுபடலைன்னு அர்த்தமே இல்லை. இதை புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் முன்னாடியே உணராமல் இருந்திருக்கலாம். அதை எப்படி எதிர்க்கிறது அப்படின்னு கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் இன்னும் எதையாவது எதிர்த்து நிற்க வேண்டியும் இருக்கலாம். அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். தெரியுமா, ஒவ்வொரு நாளும் தகாத விஷயங்களை பேசுறத தவிர்க்க போராடணும். நான் தினமும் பலமுறை எனக்குள்ளே வரக்கூடாத நினைப்புகளை எதிர்க்கிறேன். ஆகவே நாம் சோதிக்கப்பட மாட்டோம்னு வேதம் ஒருபோதும் நமக்கு சொல்லலை. சோதனைக்குள்ளாக்கப்படுறதை தவிர்க்க நாம் ஜெபிக்கத்தான் வேணும்னு அது சொல்லுது. சோதிக்கப்படுறது பாவம் இல்லை. நீங்கள் சோதனையை சகிச்சுக்கிட்டு அது உங்கள் வாழ்க்கையில் நிஜமாக மாறும்போது தான் அது உண்மையிலேயே பாவமாகுது. நீங்கள் சில நேரங்களில் சோதிக்கப்படுவீங்க. அப்போது உங்களை பற்றி நீங்கள் மோசமாக உணர வேண்டாம். மனுஷரை பிரியப்படுத்துகிறவங்க பெரும்பாலும் தங்களுடைய குழந்தை பருவத்தில் சரியான பாசத்தையும் அன்பையும் இழந்தவங்களா இருப்பாங்க. அவங்க விரும்புறது பாவமாக தெரிஞ்சாலும், அவங்க மனசாட்சிக்கு எதிராக இருந்தாலும், அவங்க தங்களுடைய பெற்றோர், ஆசிரியர், சகாக்கள் என்ன செய்யணும்னு விரும்புகிறாங்களோ அதை சரியாக செய்யும்போது தான் நேசிக்கப்பட்டதாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் உணர்வாங்க. நம்மோட செய்கைகள் யாராவது ஒப்புக்கொள்ளணும்னு செய்யறதா இருந்தா ஒரு விஷயம் நிச்சயமாக கேட்கணும். ஏன்னா நாம தான் நிச்சயமாக ஏமாந்து போவோம். அவங்க நம்மகிட்ட செய்ய விரும்புறதெல்லாம் எவ்வளவு கூடி முயற்சி பண்ணாலும் கூட எல்லாரோட ஒப்புதலும் கிடைக்காது. ஏன்னா மனுஷங்க எப்பவுமே மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதான் பிடிக்காது.
யோவான் அதிகாரம் இரண்டு வசனம் இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் இயேசு சொல்கிறார், இயேசு தனது பங்கிற்கு அப்படி இருந்தும் இயேசு எல்லோரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனித இயல்பு. அந்த வேதவசனம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னோட வாழ்க்கையில் அது ரொம்ப உதவியும் செஞ்சது. ஏன்னா மற்றவங்களால ஏமாற்றப்பட்டாலும் நாமும் கூட மற்றவங்களை ஏமாத்துறோம். ஆனா இயேசு அவங்க மேல நம்பிக்கை வைக்கலன்னு சொல்லலை. அதுதான் எனக்கு ரொம்ப வித்தியாசமா தோணுச்சு. இயேசு அவங்கள நம்பி இணங்கலன்னு சொன்னாரு. இதனால மற்றவங்களோட பழகும்போது நம்முடைய முழு சுயத்தையும் வெளிப்படுத்தி அவங்களுக்கு சொல்றதுக்கு பதிலா நாம எப்போ மக்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. யாரையும் பார்த்து இவன் இவ என்னை போலவே காயப்படுத்த மாட்டான்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க அப்படி நினைக்கிற நேரத்திலேயே ஆண்டவர் அவங்களோட பலவீனங்களை வெளிப்படுத்த கடமைப்பட்டிருப்பாரு. என்ன அப்படி பார்க்காதீங்க. மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்றேன், ஆண்டவர் அவங்களோட பலவீனங்களை வெளிப்படுத்த கடமைப்பட்டிருப்பாரு. அப்பதான் நீங்க உணர்வீங்க, முழுசா நம்பிக்கை வைக்க வேண்டியது ஒரே ஒருவர் தான், அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு தன்னை அவங்க நம்பி முழுசா இணங்காததால தான் யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்த போதும், பேதுரு மூன்று முறை அவர் தெரியாதுன்னு மறுதளித்த போதும், தன்னோட ஜீவன போராட்டத்துல அன்பு நிரம்பின சீஷர்களை குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது என் கூட ஜெபிக்க விழித்திருக்க கூடாதான்னு கேட்ட போதும் அவர் மனமுடைந்து போகல. அவர் கோவப்படுற எந்த அடையாளத்தையும் காட்டவே இல்லை. அவங்கள குறை சொன்னதான எந்த அறிகுறியுமே இல்லை. ஆனா குறைஞ்சது என் கூட ஜெபிக்க கூடாதான்னு கேட்ட இந்த அறிக்கையில கூட ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்கலான்னு நான் நினைக்கிறேன். குறைஞ்சபட்சம் இதை கூட செய்ய முடியலையான்னு அப்படி ஒரு உணர்வு. வெறும் ஒரு மணி நேரம்தான், ஆனா அதனால அவர் உடைஞ்சு போகல. மற்றவங்க தவறு செய்யாதவங்க இல்லை. எந்த நேரத்திலையும் நம்மளை காயப்படுத்தவோ ஏமாற்றவோ முடியுங்கிறத நாம உணர்ந்தா போதும். ஏன்னா மக்கள் எந்த விதத்திலையும் ஏமாற்றம் அடையக்கூடாது அப்படின்னு இயேசு விருப்பப்பட்டாரு. அதுதான் இதுக்கெல்லாம் காரணம். இந்த நேரத்தில் இங்கிருந்தோ இல்லை வீட்டிலேருந்தோ இல்லைனா வெளியில் தொலைக்காட்சியிலையோ என்னை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் என் வீட்டுக்கு வந்து என்கிட்ட ஒரு ரெண்டு வாரம் என் கூட இருந்தால், நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு கூட சுற்றுனா அந்த நேரத்துக்குள்ளே ஏதாவது கிரியைகள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போது நீங்கள் இதை பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு நீங்கள் நினைக்க வைக்கிற ஏதாவது ஒன்று நான் செஞ்சுருப்பேன். நாம் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இதை பற்றி நான் நாளுக்கு நாள் நிறைய யோசிக்கிறேன். நீங்கள் அங்கே உட்காந்து இங்கே இருக்கிறவங்களோட ஆராதனை மனநிலையை உங்களுக்குள்ளே உருவாக்கிக்க ரொம்பவும் கவனமாக இருக்கணும்.
நீங்க அவங்கள நேசிக்கலாம், மரியாதை காட்டலாம், கௌரவிக்கலாம், மதிக்கலாம், அவங்களுக்காக ஜெபிக்கலாம். ஆனா அவங்க கடவுள் இல்லை. அவங்க கடவுளை பிரதிபலிக்கிறாங்க, தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வராங்க. ஆனா நீங்க தேவனுக்கு சொந்தமா இருக்கணுங்கிறதுல அவருக்கு பொறாமை இருக்கு. ஆமேன். ஆக நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களை பலர் வாழ்க்கையில எவ்வளவு மன அழுத்தத்தை உணர்றீங்க? உங்களை எத்தனை சதவீதம் பேர் ரொம்ப வேலை இருக்கிற மாதிரி உணர்றீங்க? அதுக்கு ஒரு விட சொல்கிறேன். ஆண்டவர் எனக்கு சொன்னதையும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் அட்டவணையை நீங்கள் தான் தயார் பண்ணுறீங்க. அதனால் அதை மாற்ற வேண்டிய ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். உங்களால் மட்டும்தான் அதை மாற்ற முடியும். இன்னைக்கு நீங்கள் செய்கிற எல்லாத்தையும் எழுதி வச்சு பிறகு உங்களை நீங்களே நான் ஏன் இதை செஞ்சேன்னு கேட்டுக்கிட்டா உங்கள் அட்டவணையை நீங்களே தெளிவுபடுத்திக்குவீங்க. நான் சொல்கிறது என்னன்னா, <laughs> உங்கள் அட்டவணையை நீங்களே தெளிவாக போட்டால் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே டைம் கிடைக்கும். பிறகு என்ன செய்யலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு பேச வேண்டிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று, மனுஷரை பிரியப்படுத்துகிற மனோபாவம். இதை பற்றி பேசும்போது உள்ளுணர்வுகளையும் பற்றி நம்ம பேசணும். நம்முடைய உள்ளுணர்வுகளை தேவையான அளவுக்கு நம்ம பார்க்கறதில்ல. ஆவிக்குரிய உத்தமத்துக்கு அடிப்படை உங்களோட உண்மையான நிலை. வெறுமனே நேர்மையாக மாத்திரம் இருக்கிறது இல்லை, கொஞ்சம் கடுமையாக பார்க்க தெரிஞ்சிருக்கணும். இது இன்னொரு தடவை சொல்கிறேன், இது நல்லா யோசிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு முன்னாடி வைக்க விரும்புகிறேன். அவை கொஞ்சம் ஆழமான விஷயங்கள். ஆனால் நடந்த ஆராதனையில் என் வாழ்க்கையில் எல்லாருக்குமே உந்த மாதிரி நான் மென்மையாக இருந்தேன். நான் உங்களை மனசார நேசித்தேன். நீங்கள் எல்லாரும் எவ்வளோ அருமையானவங்களா இருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த செய்தியில் யாருமே தவற கண்டுபிடிச்சிருக்க முடியாது. யாரும் ஒருவேளை கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பில்லை. இப்போது நான் சொல்ல போகிற செய்திகளில் சில விஷயங்களை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதில்லை. இதுவும் ஒன்று. உண்மையை சொல்லணும்னா நம்ம பெரும்பாலும் நாமெல்லாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதையே ஆழமாக யோசிக்கிறது இல்லை. நாம முடிவுகளை எடுத்து ஏதாவது காரியங்களை செஞ்சிடுறோம். இல்லை யாராவது நம்மக்கிட்ட கேட்குறாங்கன்றதால ஏதாவது காரியத்தை செஞ்சிடுறோம். எதிர்பார்ப்பு செய்ய வேண்டிய கடமைங்கிறதுனால சில காரியங்களை செய்கிறோம். சொல்கிறத கேட்குறீங்களா? நீங்கள் நிம்மதியாக செய்யக்கூடியதை விட அதிகமாக வேறு எந்த வேலையும் தேவன் உங்களுக்கு கொடுக்க மாட்டார்.
நீங்க செய்யக்கூடியதை விட அதிகமா செய்ய ஆண்டவர் உங்களுக்கு ஒருபோதும் எதையும் கொடுக்க மாட்டாரு. அவசரப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. <laughs> எஸ். ஆ, இப்போ உங்களை எத்தனை பேர் இதை நம்புறீங்க? அதாவது தேவன் நாம வாழற இந்த வாழ்க்கை முறையை நம்ம மேல திணிக்கிறவர் இல்லை. உலகம்தான் அதை திணிக்குது, நாமும் அப்படியே பின்பற்றி ஓடிக்கிட்டே இருக்கோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம எல்லாத்துக்கும் ஆமா சொல்லிக்கிட்டு போறது தான். அதுக்கு பதிலாக இல்லைன்னு சொல்றதுக்கு பழகணும். நாம யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பாததால பயத்தால தான் எல்லாம் ஒத்துக்கிட்டு போயிடுறோம். ஆனா நம்ம மேலும் கவரணும்னு நினச்சிட்டே இருந்தா நம்மளால முழுசா சுதந்திரமா இருக்க முடியாது. அடுத்தவங்களை பிரியப்படுத்தணும் நீங்க வாழ்ந்தா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்காதப்போ அவங்க உங்களை கொதிக்கிற உருளைக்கிழங்கு மாதிரி இறக்கி வச்சிருவாங்க. எனக்கு தெரியும், ஏன்னா அதை அனுபவிச்சிருக்கேன். பரிசுத்தாவியில ஞானஸ்நானம் பெறத்துக்கு முன்னாடி நான் போன ஒரு ஆலயத்தில் எனக்கு நண்பர்கள் குழு இருந்தது. நான் உண்மையிலேயே அவங்கள என்னோட இவங்கன்னு நினச்சேன். அவங்களோட நட்பு கிடைக்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, அவங்க சரியான குழு. நான் சரியான குழுவில் இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். எல்லா ஆலயங்கள்லையும் குழுக்கள் இருக்குது. ஆனால் நான் சரியான கூட்டத்தில் இருக்க ரொம்ப ஆசைப்பட்டேன். தேவ ஆலயத்தில் மூப்பர், நான் சபை வாரியத்தில் இருந்தேன். எங்களை உண்மையிலேயே நேசிக்கிறாங்கன்னு நாங்கள் நம்பி எங்களோட அந்த கூட்டத்துக்கு நாங்கள் எல்லாரையும் வர செஞ்சோம். ஆனால் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்துச்சு. தேவன் என்னை ஊழியத்துக்கு அழைக்கும் போது அவங்களோட நட்பு கிடைக்காம பண்ணி அப்படியே கொதிக்கிற உருளைக்கிழங்கு மாதிரி இறக்கிட்டாங்க. தேவன் பெண்கள் ஊழியத்தை செய்யலான்னு ஆதரிச்சாலும் அவங்க ஆதரிக்கலை. அதனால யூகிக்க முடியுதா? அது நடந்து நாற்பத்தேழு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் நான் இன்னும் இங்கே தான் இருக்கேன். அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுது, நீங்கள் செய்யறத வச்சு உங்களை நியாயம் தீர்க்கிறவங்க பொதுவாக எதையுமே செய்யாதவங்கள தான் இருப்பாங்க. <laughs> ஏதாவது செய்யறத வச்சு உங்களை நியாயம் தீர்க்கிறது, எதுவுமே செய்யாமல் இருக்கிற தங்களை நல்லவங்க மாதிரி காட்டுகிறது. வேதம் தேவனுக்கு பிரியமாக தான் வாழ சொல்லுது. கலாத்தியர் ஒன்று பத்து, இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பவுல் கேட்கிறாரு, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்னு? இது ஒரு நல்ல கேள்வி. நான் மனுஷரை பிரியப்படுத்த பார்க்கறேன்னா, இப்ப அவர் சொன்னதை கேளுங்க, இது ஆச்சரியமா இருக்கு. நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. என் வாழ்க்கையில் தேவனுடைய அழைப்பை நான் எவ்வளவு சுலபமா தவற விட்டுருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. மறுபடியும் சொல்றேன், தேவனுடைய அழைப்பை நான் எவ்வளவு சுலபமா தவற விட்டுருப்பேன்னு யோசிங்க.
நான் நண்பர்கள் நினைச்சவங்களே நேரில் வந்து உன்னால் முடியாதுன்னு என்கிட்ட சொன்னப்போ அவங்க அழுத்தத்துக்கு நான் அடிபணிஞ்சிருந்தா, அதாவது தப்பா பெண்களை நியமிக்க முடியாது, பெண்களுக்கு ஆசாரியத்துவம் கிடையாது, பெண்கள் இதை செய்ய மாட்டாங்க, உனக்கு சரியான ஆளுமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தர்கிட்ட அதை பற்றி நாங்கள் பேசி பார்த்தோம். அது அர்த்தம் தெரியுமா? அதை பற்றி பேசி பார்த்தோம், அப்போ நீ இதுக்கு உகந்த ஆள் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே தேவனிடமிருந்து வந்த தரிசனம் இருந்தா சில சமயங்கள் அதை நமக்குள்ளேயே வச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா எல்லாரும் உங்களுக்கு பிரியமா இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சா அவங்க பிரியமா இல்லாம கூட இருக்கலாம். ஆண்டவர் ஒருவராலும் பயன்படுத்த முடியாதவங்களை தெரிஞ்சுக்கிறது சுவாரஸ்யமான விஷயம் இல்லையா? அவங்க சொன்னது சரிதான். எனக்கு இயற்கையிலேயே சரியான ஆளுமை கிடையாது. அதனால நான் உண்மையிலேயே சாத்தியமில்லாத பொருளாக தான் இருந்தேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என் குரல் உலகத்தில் இனிமையா இல்லாட்டாலும் ஆண்டவர் என் குரலை உலகம் முழுக்க பரப்பியிருக்காரு, உலகம் முழுக்க. ஆகவே நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒருவேளை அது கொஞ்சம் மோசமான மனப்பான்மையாக இருக்கலாம், எனக்கு தெரியல. நான் பல தொலைக்காட்சி சேனலில் வர்றதால என்னை விமர்சித்தவங்க எல்லாரும் டிவியை பார்க்கும்போதெல்லாம் என்னை பார்க்காம இருக்க மாட்டாங்க, என்னை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க நம்புகிறேன். நான் பரிசுத்த ஆவியால நிரம்பி இருந்ததால் என் சபையை விட்டு வெளியேறும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டேன். வாவ். யோவான் பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று. ஆகிலும் அதிகாரிகளிலும் அநேகர் அதிகாரிகள் பிரபுக்கள் இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஜெபாலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி, இதை கேளுங்க, பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். ஏன்னா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் தாங்கள் ஜெப ஆலயத்திலிருந்து தள்ளப்படுவோம்னு பயந்தாங்க. வா. <laughs> ஆக கூட்டத்தின் ஒரு பகுதியாக சேர்ந்திருக்கணுன்ற பயத்தில் அவங்க இயேசுவோட ஐக்கியத்தை விட்டுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நான் சொல்கிறத கேளுங்க, எந்த கூட்டத்தோட சேராமல் இருந்தாலும் உங்களால் நிச்சயமாக வாழ்ந்துட முடியும். உண்மையை சொன்னால் சில சமயம் நீங்கள் இயேசுவோட மட்டும் இருக்கிறது தான் நல்லது. ஆக இங்கே பவுல் சொல்கிறாரு, நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாக இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. வாழ்க்கையிலே என் நண்பர்களோட ஒட்டிக்கிட்டு இருந்தா மொத்தமாக தேவனோட அழைப்பை நான் தவற விட்டிருப்பேன். ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஆனந்தமான அனுபவத்தையும் என் மூலம் நிறைய பேருக்கு உதவ வாய்ப்பளிச்சதையும் நான் இழந்திருப்பேன். அது அவ்வளவு சுலபம் அல்ல. நம்ம நண்பர்களை இழக்கிறதும் குடும்பத்தால் நிராகரிக்கப்படுறதும் நமக்கு எதிராக அவங்க திரும்புறதும் அவ்வளவு சுலபம் இல்லை. கடவுள் உங்களை ஏதாவது செய்ய அழைக்கும்போது பிசாசு உங்களுக்காக ஒரு சிவப்பு கம்பளத்தை விரிப்பான்னு ஒரு நிமிஷம் கூட நீங்கள் நினைக்காதீங்க. அது ரொம்ப தப்பு. சத்ரு நமக்கு எதிராக அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம் மற்றவங்க என்ன நினைக்க போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்கன்ற பயம். மனுஷனை பிரியப்படுத்த அல்ல, தேவனை பிரியப்படுத்த வாழ வேண்டும்னு வேதம் சொல்லுது. தேவனை பிரியப்படுத்துங்கள், மனிதனை அல்ல. நம்ம மனுஷங்களை பிரியப்படுத்த விரும்புகிறோம். ஆனால் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் நடந்துக்கிட்டோன்னா இப்போ அவரை பிரியப்படுத்த தெரிஞ்சுக்கோங்க. ஆமேன். இப்போ நோக்கங்கள் என் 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 ஆண்டவர் நம்ம செஞ்ச செயல்களை ஆர்வம் காட்டுறதை விட நாம் ஏன் அந்த காரியத்தை செஞ்சோங்கிறது தான் அவர் பார்க்குறாரு. அதனால தான் ஆண்டவர் மக்கள்கிட்ட இவ்வளோ இரக்கம் காட்டுறதுக்கான காரணங்களை ஒன்றா இருக்குது. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்றதை விட அதுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலையில் ஆண்டவர் அதிக ஆர்வம் காட்டுறாரு. ஏன் என்ன மாதிரியான ஒருத்தரை பயன்படுத்த தேர்ந்தெடுக்கணும்? ஏன்னா இயல்பாக பார்த்தா உண்மையிலேயே உண்மையா நான் இதுக்கு தகுதியானவளும் இல்லை. அதாவது நான் பன்னெண்டாம் வகுப்பு வரை தான் முடிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு முழு அளவில் நிறைய பட்டங்கள் இப்போ கிடச்சிருக்கு. எதுவுமே நான் படித்ததில்லை, அது எல்லாம் கௌரவ பட்டங்கள். ஆனால் காலேஜுக்கு போக ஆசை இருந்தது. ஆனால் ஆசிரியர்கள் என்னை பத்திரிகை துறை எடுத்து படிக்க அதுக்கான கல்வித்துறைக்கு அப்ளை பண்ண சொன்னாங்க. என் எழுத்து திறமை அவங்களுக்கு தெரியும். ஆனால் என்னால் பத்திரிகை பள்ளிக்கு போக முடியல. ஆண்டவர் என்னை எப்படி பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்குறீங்களே. இப்போ நான் நூற்றம்பது புத்தகங்களை எழுதியிருக்கேன். இப்போ வர சுமார் எழுபது மில்லியன் புத்தகங்கள் உலகம் முழுக்க விற்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டு பரவி இருக்கு. அதுதான் என்னை பார்த்து ஒரு பெண்மணி சொன்னாங்க, அது அற்புதம், நீங்கள் சொல்கிறது முற்றிலும் சரிதான். நான் பிரசங்கம் எழுதுறது எப்படிங்கிறத பற்றி எந்த வகுப்புக்கும் போகலை, கொஞ்சம் பொது பேச்சு வகுப்பை எடுத்து படித்து பார்க்கல, எந்த வகையான தொழில்முறை பயிற்சியிலையும் கலந்துக்கல, எந்த ஒரு கருத்தரங்கையும் பார்க்க போகலை. ஆனால் ஆண்டவர் என்ன மக்கள் பார்க்காத ஒரு விஷயத்த என்கிட்ட அவர் பார்த்தாரு. அப்போ மக்கள் என்னோட நடத்தை தான் பார்த்தாங்க. நான் தப்பு ஒன்றும் அப்படி பண்ணில்லை, ஆனால் கொஞ்சம் கடுமையாக இருந்தேன். கடவுள் ஏன் நான் அப்படி இருந்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. நான் அவரை நேசிச்சங்கிறதையும் அவரோட வேலையை என்னால் செய்ய முடியுங்கிறதையும் அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதான் என்ன அவருடைய வேலைக்கு பயன்படுத்த நினைச்சாரு. அவர் என்னோட எதிர்காலத்தை பார்த்தாரு. அதே மாதிரி என்ன மாதிரி உங்களையும் அவர் பார்க்குறாரு. ஆமேன்.
நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், உங்களை மாத்திக்க ஆயத்தம்னா ஆண்டவர் யாரையும் மாற்ற முடியும், யாரையும். முக்கியமா உங்களோட நோக்கங்கள். இது உங்களுக்கே நேர்மையா இருக்கணும். ஏதாவது செய்யும்போது ஏன் இதை பண்றேன்னு நீங்களே நேர்முக ஆய்வு உங்களை செய்யணும். யாராவது உங்களை கூப்பிட்டு இதை பண்ணுவீங்களான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லாதீங்க. நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு யோசிச்சு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட திரும்பி போங்க. <laughs> அதுக்கப்புறம் அதை செய்ய உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. யாராவது என்கிட்ட, ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, நீங்கள் எங்கள் மாநாட்டில் முக்கிய பேச்சாளரா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். அது என்னை உண்மையிலேயே ரொம்ப நெகிழ வைக்கும். ஏன்னா நான் நினச்சேன், ஆண்டவர் அவங்கக்கிட்ட பேசினா நான் அதை செய்கிறது நல்லதுன்னு. அப்புறம் தான் எனக்கு தோணும், ஆண்டவர் என்கிட்ட இதை பற்றி பேசவே இல்லையேன்னு. அவர் உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், ஆனால் அவர் என்கிட்ட சொல்லலை. நான் கடைசியாக வீட்டுக்கு திரும்பி போய் கடவுள் எனக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறாரான்னு தீர்மானிக்க நேரம் ஒதுக்க தொடங்கினேன். ஏன்னா நான் பலருக்கு பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களோட சீரான செயல்பாட்டை பராமரிக்க நான் செய்ய வேண்டியதை இன்னும் முடிக்க வேண்டி இருந்தது. தேவையான எல்லாத்தையும் சேர்த்துக்கு நேரம் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் மக்களுக்கு உதவிகளை செய்ய விரும்புகிறோம், ஆனால் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் செய்ய முடியும். வேணும்னு கேட்க விரும்புகிற யாரும் வேண்டான்னு கேட்க விரும்ப மாட்டாங்க இல்லையா? ஆனால் மக்கள், இப்போ நீங்கள் இதை கேட்கணும், மக்கள் உங்களை உண்மையிலேயே நேசிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க உண்மையான நண்பர்களாக இருந்து உங்களை நேசிச்சா அவங்க உங்களை இல்லை ஆண்டவரை பின்பற்றணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. மன்னிக்கவும், ஆனால் நான் வேண்டான்னு சொல்ல வேணும்னு நானே சில சந்தர்ப்பங்களை மக்கள்கிட்ட ஏதாவது செய்ய கேட்குறேன்னா அவங்க கிட்டேருந்து எனக்கு கிடைச்ச பதில் இதுதான், ஆண்டவர் என்னை என்ன செய்ய விரும்புகிறாருன்னு எனக்கு தெரியல. இப்படி சொல்லும்போது நான் ஹலோ, அது ரொம்ப நல்லது, நீங்கள் ஆண்டவரை பின்பற்றணும்னு தான் அவர் விரும்புகிறாருன்னு சொல்வேன். நீங்கள் மக்களை உண்மையிலேயே நேசிச்சா அவங்க உங்களை இல்லை ஆண்டவரை பின்பற்றணும்னு நீங்கள் விரும்புவீங்க. ஆமேன். அதனால் மக்கள் மீது எந்த அழுத்தத்தையும் திணிக்காதீங்க. நீங்கள் விரும்புறதை செய்ய அவங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து கட்டாயப்படுத்தாதீங்க. அவங்கள தேவனின் குரலை கேட்க உற்சாகப்படுத்துங்க.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.